வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, இன்னைக்கு தான் நம்ம நவராத்திரியோடைய முதல் நாள். நவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நவராத்திரி அப்படின்றது ஒரு கொண்டாட்டத்துக்குரிய ஒரு காலம் மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு இறைவனை, கடவுளை, அம்பிகையை வழிபடுறதுக்கு ஒரு முக்கியமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரியோடைய ஒம்பது நாட்களும் அம்பாளை வீட்டில் எழுந்தருளை செய்து மனம் உருகி யார் ஒருத்தங்க வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் நலன்களையும் அவங்க வாழ்க்கையில் எல் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி அம்பாள் வந்து அவங்களுக்கு அருள் பொழிவாங்க அப்படின்றது தான் ஐதீகம். இந்த நவராத்திரி வழிபாட்டினை எப்படி துவங்கணும், எந்த நாளில் பொம்மைகளை அடுக்க வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதல் நாளில் அம்பிகையுடைய எந்த வடிவத்தை வழிபடணும், எந்த நிறத்தில் உடை உடுத்தி என்ன நைவேத்தியம் படைத்து எப்படி வழிபடணும் அப்படின்றதெல்லாம் இப்போ நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த வருஷம் இந்த நவராத்திரி விழா கொண்டாட்டமானது இன்னைக்கு தேதி, அதாவது அக்டோபர் மூணாம் தேதியில தொடங்கி அக்டோபர் பதினோராம் தேதி வரைக்கும் கொண்டாடப்பட உள்ளதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நவராத்திரியில எதனால் இதை வழிபடுறனால என்ன சிறப்பு, இந்த கொலு வைப்பதற்கான வரலாறு என்ன அப்படின்றதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். கொலு வைக்கிறதுக்கு வந்து புராணங்களில் ரெண்டு விதமான கதைகளை சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, மகிஷன் அப்படின்ற ஒரு எருமை ரூபம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக நம்ம அம்பிகை வந்து ஒன்பது நாட்கள் தவம் இருக்கிறாங்க. அப்படி தவம் இருந்து பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. கடைசியா அசுரனோட போரிட்ட அம்பிகை அவனை வதம் செய்கிறாங்க. அப்படி வெற்றி கொண்ட அந்த பத்தாவது நாளை தான் நம்ம விஜயதசமியாக கொண்டாடுறோம். இதுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அதாவது ராமாயணத்துல ராமன் வந்து ராவணனோட ஒன்பது நாட்கள் போரிட்டு பத்தாவது நாள்ல வதம் செய்தனால தசரா பண்டிகையா கொண்டாடுறாங்க. ராவண வதம் முடிந்து மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில ராமன் அயோத்திக்கு திரும்பியதாகவும் அன்னைக்கு மக்கள் வந்து தீபமேற்றி அவரை வரவேற்ற வரவேற்ற நாளை தான் நான் தீபாவளியா கொண்டாடுறதாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த நவராத்திரி கொலு வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்னொரு காலத்துல ஒரு மன்னன் இருந்திருக்கிறான். அவன் வந்து காளி தேவியோட ஒரு தீவிர பக்தனா இருந்திருக்கிறான். அவன் ஒரு சமயம் அந்த நாட்டு அந்த நாடு ராஜ்யம் இது எல்லாத்தையுமே இழந்து வந்து கஷ்டப்படுறான். அப்போ அந்த மகா காளியை வழிபடுறான். அப்போ மன்னன் முன்னாடி தோன்றிய அந்த காளி இந்த நதிக்கரையில இங்கே உள்ள மண் மற்றும் இந்த நீரை எல்லாம் பயன்படுத்தி என்ன சிலையா வடித்து ஒன்பது நாட்கள் வழிபடு அப்படின்னு சொல்லி அந்த காளி வந்து அவனுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அந்த மன்னனுக்கு.
அதன்படியே அந்த மன்னனும் அந்த ஆற்றுல உள்ள மண்ணையும் நீரையும் எடுத்து ஒரு வடிவம் செஞ்சு, காளி வடிவம் செஞ்சு வழிபட்டிருக்கிறான். பத்தாவது நாளில் அந்த காளி நவ கன்னியர்களையும் அழைச்சி அழைச்சிட்டு அந்த மன்னனுக்கு துணையாக எதிரிகளோட போர் செய்கிறாங்க. அப்போ அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னனுக்கு அவன் இழந்த அவனுடைய செல்வம், அரண்மனை எல்லாமே, அவனுடைய ராஜ்யம் எல்லாம் கிடச்சிருது. இதனால் மனம் மகிழ்ச்சி அடைந்த அந்த மன்னன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகையை சிலை செய்து வைத்து வழிபடும் மக்கள் அனைவருக்குமே அவங்க வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்பிகை கிட்ட ஒரு வரத்தை கேட்டுக்கிட்டான். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய காளி தேவியும் அவனுக்கு வரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அடையாளமாக தான் நம்ம மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொலுவா அடுக்கி வச்சு வழிபடக்கூடிய முறை ஏற்பட்டிருக்கு. இந்த நவராத்திரி முதல் நாள் வழிபாடு அக்டோபர் ரெண்டாம் தேதியே கொலு பொம்மைகள் அல்லது கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டை துவங்கி விடுறது தான் நம்ம பெரும்பாலானவர்கள் பெரும்பாலானவர்களுடைய வழக்கமாக இருக்குது. அன்னைக்கே அம்பிகைக்கு நைவேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். அக்டோபர் மூணாம் தேதி நவராத்திரியுடைய முதல் நாளான அம்பிகையை சைலபுத்ரியாக வழிபட வேணும். இவளுக்குரிய நிறம் என்ன அப்படின்னா வெளிர் ஆரஞ்சு, அதாவது பிங்க் அப்படின்றோம் இல்லையா, அந்த கலரில். ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கரத்தில் தாமரையும் ஏந்தி ரிஷப வாகனத்தில் காட்சி தரக்கூடிய இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்களை படைத்து நம்ம வழிபடணும். மஞ்சள் நிற ஆடையை நாம் உடுத்தி கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி இதையெல்லாம் நம்ம நைவேத்தியமாக படைச்சு வழிபடலாம். இதோடு சேர்த்து கடலைப்பருப்பு, சுண்டல் இவற்றையும் நம்ம படைத்து வழிபடலாம். நவராத்திரியோடைய முதல் நாளில் கொலு அல்லது கலசம் வச்சு எப்படி வழிபட்டாலும் மஞ்சள் நிற மலர்களால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து தான் வழிபடணும். அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம், தேவி மகாத்மியம், லலிதா திரிசதி, ஷியாமல தண்டகம் இதன் இப்படியான ஸ்லோகங்களை எல்லாம் படிக்கிறது மிகவும் விசேஷமானது. அபிராமி அந்தாதியை மொத்தமாக நூறு பாடல்களையும் படிக்க முடிஞ்சவங்களும் படிக்கலாம். இல்லாவிட்டால் தினமும் பத்து பாடல்கள் அப்படின்ற விகிதத்தில் பத்து நாளும்.